அந்த சைடு போறதுக்கு மக்கள் நின்றுட்டு இருந்தாங்க. அங்க வண்டியில நிறைய பேர் பார்க் பண்ணியிருந்தாங்க. என்னாச்சுன்னா அந்த கும்பல் வந்து ஏறும்போது எல்லாம் ஒருத்தர் அந்த வண்டி மேல விழுக விழுகன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட நிறைய பேர், குழந்தைங்க, பெரியவங்க, ஆஹ் சின்ன சின்ன பசங்க எல்லாரும் அங்க நின்றுட்டு இருந்தாங்க.
ம்.
எல்லாம் ஒருத்தர் மேல ஒருத்தர் விழுகும்போது ரொம்ப அன்கான்ஷியஸ் ஆயிட்டாங்க. இதான் போலீஸ் வந்து தடியடி நடத்துனதுனாலதான் இது எல்லாமே நடந்தது.
ஓகே.
நேற்று வந்து ஐநூறு போலீஸ், இன்னைக்கு திடீர்னு ரெண்டாயிரம் போலீஸ் போடுறாங்க.
ஆ.
அது என்ன அர்த்தம் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆ.
எங்க இருந்து வந்துச்சு?
கூட்டம் இருக்கும் பொழுது ஐநூறு போலீஸ், கூட்டம்
நே அதான்
இல்ல
இல்லாதப்ப ரெண்டாயிரம் போலீஸ்.
ரெண்டாயிரம் போலீஸ் எப்படி வராங்க என்ன சொல்லுங்க.
அப்ப காவல்துறையும் அவங்களுக்கு வந்து சாதகமா இருக்காங்களா?
இல்லை இல்லை, இன்னைக்கு எல்லாம் செத்து போன ரெண்டாயிரம் போலீஸ் வராங்க.
இங்க இருந்து போ மொதல் ஆம்புலன்ஸ் போகுது பிரதர், இறக்கி விடுறாங்க பிரதர். மொதல் ஆம்புலன்ஸ் வந்து அக்ஷயா பிரதர், ரெண்டாவது வந்து கிருஷ்ணா மெடிக்கல், மூணாவது வந்து சுத்தி அப்படி போயிட்டு அங்க இறக்கி விட்டோம் பிரதர். அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல இறக்கி விட்டோம். அதுக்கு ஆப்போசிட் காவேரி ஹாஸ்பிட்டல் ஜிஎஸ். ஒரே ஒரு ஆம்புலன்ஸ் மட்டும் ஜிஹெச்சுக்கு போச்சு, ஃபர்ஸ்ட் போச்சு. உடனே Senthil Balaji வந்துட்டார். என்ன இது அர்த்தம்? உங்களுக்கு எப்படி நியூஸ் தெரியும்? உடனே நீங்க வர என்ன கடவுளா?
என்ன நடந்தது? எத்த எதனால இத்தனை பேர் மயக்கமடைஞ்சு விழுந்தாங்க முதல்ல?
அதாவது வந்து போதுமான பாதுகாப்பு இல்லைங்க.
என்ன பாதுகாப்பு இல்ல?
காவல்துறையினர் வந்து சரியான வந்து அதாவது உண்டான பாதுகாப்பு கொடுக்கல.
ஓகே.
அதாவது மூணாவது வாரமா சனிக்கிழமை வந்துட்டு இருக்காருங்க.
ம்.
இவ்வளவு பேர் கும்பல் கூடுறாங்கன்னு தெரியும்.
ம்.
அப்போ வந்து இப்போ இங்கே சிட்டிக்குள்ள பாதுகாப்பு சிட்டிக்குள்ள பாதுகாப்பு இல்லை. இவ்வளோ வந்து இவ்வளோ பேர் வந்தா எங்களால பாதுகாப்பு கொடுக்க முடியல, நீங்க வெளியே இடம் பார்த்து போட்டுக்குங்கன்னு சொல்லலாம்ல. இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு. எடுத்து கொண்டு போய் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு ஏங்க கொண்டுட்டு போகணும்?
வேற எங்க கொண்டுட்டு போகணுன்றீங்க?
இங்க பக்கத்துலேயே ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, சேர்த்திருக்கலாம்ல.
ஆ.
பக்கத்துலேயே டுவெண்ட்டி ஃபோர் செவன்ல ஹாஸ்பிட்டல் ஏகப்பட்டது இருக்கு.
ஆ.
இந்த பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் தான், இங்கே பாருங்க, அதுவும் ஹாஸ்பிட்டல் தான் பக்கத்தில் இருக்கு. அப்போலோ இருக்கு, செந்தில்நாதன் இருக்கு, டுவெண்ட்டி ஃபோர் செவன் ஏகப்பட்ட ஹாஸ்பிட்டல் இருக்குங்க.
ஆ.
இங்கேருந்து ஏங்க அவ்வளோ தூரம் கொண்டு போகணும்?
ம்.
ஆ ஏன் அவ்வளோ தூரம் கொண்டுட்டு போகணும்னு நான் கேட்குறேன். வெறும் ஆம்புலன்ஸ், அதாவது ஆட்களை ஏற்றிட்டு போன ஆம்புலன்ஸோட வெறும் ஆம்புலன்ஸ் நிறையா போயிருக்குங்கிறாங்க. இது வந்து வேணுக்குன்னே செய்யக்கூடிய திட்டமிட்ட செயல்.
அதுக்குன்னு மயக்க மயக்கம் அடைஞ்சு விழுந்தது எல்லாமே சதின்னு சொல்ல முடியுமா?
கண்டிப்பாங்க. அதாவது வந்து அதாவது சதின்னு சொல்லாட்டி கூட, அதாவது வந்து ஒரு போதிய பாதுகாப்பு வச்சு விலக்கி விட்டு அந்த ஆம்புலன்ஸு எல்லாமே நின்றுச்சு இல்லை, போச்சு இல்லை.
எப்படி சதின்னு சொல்ல முடியும்?
அதுக்கப்புறம் நீ குச்சி எடுத்து தடி எடுத்து அடிச்சு அவங்கள விரட்டினா அவங்க எங்கே போய்ங்க விழுவாங்க? நெருக்கடியான இடத்த கொடுத்து, மக்கள் போக்குவரத்து கூடிய நெரிசலான இடத்த கொடுத்து கொடுத்து இந்த மாதிரி வந்து வேணுக்குன்னே பண்றது தானே. அவர் வந்து கேட்டுட்டு தான் இருக்காரு.
இல்லைண்ணே, நேற்று வந்து ஐநூறு போலீஸ், இன்னைக்கு திடீர்னு ரெண்டாயிரம் போலீஸ் போடுறாங்க.
ஆ.
அது என்ன அர்த்தம் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆ.
எங்க இருந்து வந்துச்சு?
கூட்டம் இருக்கும் பொழுது ஐநூறு போலீஸ், கூட்டம் இல்லாதப்ப ரெண்டாயிரம் போலீஸ்.
நே அதான் ரெண்டாயிரம் போலீஸ் எப்படி வராங்க என்ன சொல்லுங்க.
அப்ப காவல்துறையும் அவங்களுக்கு வந்து சாதகமா இருக்காங்களா?
இல்லை இல்லை, அதாவது எல்லாம் செத்து போ எல்லாமே எல்லாமே செத்து போனதுக்கு தான் ரெண்டாயிரம் போலீஸ் வருமான்னு கேட்குறேன்.
ம். ம்.
சொல்லுங்க பார்க்கலாம்.
இல்ல ஹாஸ்பிட்டலு
நேற்று இவ்வளோ கும்பல் வருது நல்லா தெரியும். சும்மா அரசியல்வாதி நிறைய இலை விட்டுருங்க. நேற்று ஐநூறு போலீஸ், இன்னைக்கு எல்லாம் செத்து போன ரெண்டாயிரம் போலீஸ் வராங்க. என்ன அர்த்தம் சொல்லுங்க பார்க்கலாம்.
அங்கங்க ஐம்பது ஐம்பது போலீஸ் நின்றுருக்காங்க.
ம்.
அந்த ரெண்டாயிரம் போலீஸ் நேற்று வந்திருந்தா இந்த பிரச்சனை எதுவுமே வந்திருக்காது.
ஃபர்ஸ்ட் இங்க கும்பல் வந்து ரொம்ப நார்மலா தான் இருந்துட்டு இருந்துச்சு. இது வரலும் கொஞ்சம் கும்பல் இருந்துச்சு. தென் என்னாச்சு அப்படின்னா அந்த ரவுண்டானாலே ரொம்ப ரஷ் இருந்துச்சு.
ம்.
தளபதி வரும்போது அவங்க கூட வந்த ரஷ் எல்லாம் இங்க ரொம்ப ஜாயின் பண்ணிட்டாங்க.
ஓகே.
ஜாயின் பண்ணும்போது இங்க என்னாச்சு அப்படின்னா அந்த சைடு போறதுக்கு மக்கள் நின்னுட்டு இருந்தாங்க. அங்க வண்டியில நிறைய பேர் பார்க் பண்ணியிருந்தாங்க. என்னாச்சுன்னா அந்த கும்பல் வந்து ஏறும்போது எல்லாம் ஒருத்தர் அந்த வண்டி மேல விழுக விழுகன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட நிறைய பேர், குழந்தைங்க, பெரியவங்க, ஆஹ் சின்ன சின்ன பசங்க எல்லாரும் அங்க நின்னுட்டு இருந்தாங்க.
ம்.
எல்லாம் ஒருத்தர் மேல ஒருத்தர் விழுகும்போது ரொம்ப அன்கான்ஷியஸ் ஆயிட்டாங்க. இதான் கும்பல் தான் ஃபர்ஸ்ட் காரணம்.
ஓகே.
இடம் இடம் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் காரணம்.
ம்.
இப்படி ஒரு இடத்துல வந்து கொடுத்தாங்க அப்படின்னா மக்கள்லாம் ரொம்ப சஃபகேட் ஆகி மயக்கம் போட தான் செய்வாங்க.
இப்போ இடம் வந்து ரொம்ப கன்ஸ்ட்ரெயின்டாக இருந்தது தான் காரணம்ன்றீங்களா? கன்ஃபார்ம்.
கண்டிப்பா இந்த மாதிரி இடத்துல ஒரு நார்மலான ஒரு பீப்புள் வந்தாவே, ஒரு ஒரு ஸ்டார் அப்படிங்கிற போதே கும்பல் இருக்கும் தான், இல்லாமலாம் இருக்காது. இப்ப விஜய்ங்கிற போது அவர் பெரிய ஆக்டர், எப்படி கும்பல் வராம இருக்கும்?
ம். இப்போ இது வந்துட்டு பாதுகாப்பு அப்படின்றது சரியான முறையில் கொடுக்கப்படலைன்னு சொல்றாங்களே,
போலீஸ் சத்தியமா இந்த இடத்துல ஒருத்தர் கூட இல்லைங்க. அந்த என்ட்ரன்ஸ்லயும் இந்த என்ட்ரன்ஸ்லயும் மட்டும்தான் நின்னுட்டு இருந்தாங்க. இங்க போலீஸ் யாருமே இல்ல.
உள்ளார யாருமே இல்லையா? ம்.
சொல்ல போனா அவ்வளோ கும்பல் இருக்கு, எப்படி ஒரு போலீஸ் கூட ஒரு ஹேண்டில் பண்றது கூட ஆள் கிடையாது. மக்கள் மட்டும்தான் நின்னுட்டு இருந்தாங்க.
உள்ளுக்குள்ளார ஆனால் நடுவில் வந்து தடியடிலாம் நடத்தின மாதிரி நான் இதை பார்க்க முடிஞ்சது.
ஆஹ் அது நடந்தனாலதான் இங்க இருக்க ரஷ் எல்லாமே ஒருத்தர் மேல ஒருத்தர் மோதுனாங்க. கண்டிப்பா அந்த போலீஸ் வந்து தடியடி நடத்துனதுனாலதான் இது எல்லாமே நடந்துச்சு.
ஓகே, சிலர் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா அந்த ஆம்புலன்ஸ்லாம் குறுக்கிட்டு குறுக்கால வந்ததுன்னு சொல்றாங்க, அதுக்கப்புறம் நடந்தது.
அதெல்லாம் அதுக்கப்புறம் ரொம்ப ரஷ் ஆனதுக்கு அப்புறம் என்ன பண்றது, ஒவ்வொருத்தர் மயக்கம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. மயக்கம் போட ஆரம்பிக்கும் போது ஆம்புலன்ஸ் வந்துதான் ஆகணும்.
ம்.
வரும்போதும் அந்த மாதிரியும் நடந்துச்சு.
ஆனா இந்த கூட்டத்துல இங்கதான் பிரதர் தளபதி நின்னார். கரெக்டா இதே இடத்துல தான் நின்னார். இங்க வந்து ஒரு நாலு பிள்ளைங்க மயக்க போட்டுச்சு பிரதர். நாலு போட்டு தண்ணி யாரும் தண்ணி கொடுக்காம விஜய் வந்து மேல இருந்து பத்து பாட்டில் இறக்குனாரு.
ம்.
உள்ள வண்டியில இருந்து அங்கங்க அரிசை பண்ணி இறக்குனாரு பிரதர். நாங்க இவ்வளவு பாதுகாப்பு கொடுத்தோம் சரிங்களா? நீங்க மக்களை ஒழுங்கா நீங்க ஒரு பாதுகாப்பு கொடுக்க மாட்டீங்க. என்ன போலீஸ் ஆய்வாளர் உங்க காவல்துறை உங்க நண்பங்கிறீங்களா? நண்பன்னா என்ன அர்த்தம்? கூட நிக்கணும், கை கோர்த்து நிக்கணும், பக்கத்துல நிக்கணும்.
ம்.
நீங்க என்ன பண்ணீங்க நேத்து நைட்டு
இப்போ ஆம்புலன்ஸ் வந்து வரும்பொழுது அவங்க மக்கள் எல்லாத்தையுமே விளக்குனாங்க இல்லையா?
பிரதர்? ஆம்புலன்ஸ் வரும்போது யாரு பிரதர் விளக்குனது?
வேற யார் விளக்கு?
நியூஸ்ல போய் பாருங்க. ஒரு ஃபர்ஸ்ட் ஆம்புலன்ஸ், ரெண்டாவது ஆம்புலன்ஸ் போகும்போது நான் நிற்பேன். எங்க நிற்பேன்னா ஆம்புலன்ஸுக்கு பின்னாடி தொங்கிட்டு இருப்பேன். ஏழு குழந்தைங்க, ஏழு பேர் லேடிஸு, ஒரே ஒரு குழந்தை, அதுக்கு பின்னாடி நான் தொங்கிட்டு இருப்பேன். அந்த வீடியோ நீங்க பார்த்தீங்கன்னா போடுவாங்க, நான் பேசுறத கண்டாவே போடுவாங்க சரிங்களா? நான் எல்லா இடத்துலையும் இது குடு தகவல் கொடுத்துட்டு தான் இருக்கோம் நாங்கள். போடுவாங்க. நான் எப்படி தொங்கிட்டு போறேன் மட்டும் பாருங்க. ஒரு ஆம்புலன்ஸுக்கு சாதா சரி சராசரி ஒரு ஸ்ட்ரெச்சர் தான் இருக்கு. ஒரு ஸ்ட்ரெச்சரா டூ ஸ்ட்ரெச்சர் தான் இருக்கு. எத்த ஒரு ரெண்டு பேர் தான் ஏற்ற முடியும், நாலு பேர் ஏற்றலாம் வச்சுங்க. ஒவ்வொரு இதுக்கு ஆம்புலன்ஸுக்கும் ஏழு பேர் ஒம்பது பேர் நாங்கள் ஏற்றிட்டு போகிறோம்.
ம்.
அதுக்கெல்லாம் என்ன எப்படி பண்ணுறது? நாங்கள் அவசர அவசரமாக எங்கள் மக்களை, எங்களுக்கு வந்த மக்களை நல்லா பாதுகாப்பாக சேர்த்து பாதுகாப்பாக இறக்கி விடணுமா எங்களோட இதா எல்லாமே இது அறிவிப்பு ஓகேங்களா? நாங்கள் எல்லாம் பண்ணிட்டு தான் இருந்தோம். இருந்தாலும் நீங்கள் மாநாடுக்கு என்ன பண்ணீங்களோ அதே தான் இங்கேயும் பண்ணியிருக்கீங்க எல்லாம். பிரதர் நான் உடனே சொல்கிறேன், திருச்சிக்கு போகும்போது எந்த குழந்தைங்களும் பாதிப்பு இல்லை. மொத மொத பண்ணாங்க. திருச்சியே அவ்வளோ என்ன உங்களுக்கே தெரியுமில்ல, அவ்வளோ பெரிய ஏரியா, ஒன்றும் இல்லை. வேலுசாமரத்துக்கு மட்டும் என்ன காரணம்? இந்த ஊருக்கு என்ன காரணம்?
என்ன காரணம் நீங்க சொல்லுங்க.
என்ன காரணம்? Senthil Balaji தான் காரணம், வேற யாரு காரணம்?
ஏன் பிரதர், Senthil Balaji ஏடிஎம்கேல இருந்த வரைக்கும் நல்லா தான் இருந்தார். இஎம்கே போறதுனால எல்லாம் ஏன் கோட்டை ஏன் கோட்டைங்கிறாங்க. நாங்கள் கோட்டையில் ஓட்டையை போகிறத நாங்கள் ஸ்பெஷலிஸ்ட்டு, ஓகேங்களா? அது விட்டுருங்க. விஜய் நாங்கள் ஸ்பெஷலிஸ்ட்டு. நீங்கள் என்னன்னா இத்தனை மக்களுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போறீங்க பிரதர்? ஒன்றும் இல்லை பிரதர், இங்கேருந்து போ மொதல் ஆம்புலன்ஸ் போகுது பிரதர், இறக்கி விட்றாங்க பிரதர். ரெண்டாவது மொதல் ஆம்புலன்ஸ் வந்து அக்ஷயா பிரதர், மொதல் ஹாஸ்பிட்டல் அக்ஷயா, ரெண்டாவது வந்து கே கிருஷ்ணா மெடிக்கல், மூணாவது வந்து சுற்றி அப்படி போயிட்டு அங்கே இறக்கி விட்டோம் பிரதர். அப்போலோ ஹாஸ்பிட்டலில் இறக்கி விட்டோம். அதுக்கு ஆப்போசிட் காவேரி ஹாஸ்பிட்டலு ஜிஎஸ். ஒரே ஒரு ஆம்புலன்ஸ் மட்டும் ஜிஹெச்சுக்கு போச்சு, ஃபர்ஸ்ட் போச்சு. போனனே Senthil Balaji வந்துட்டார், வந்து கை கொடுக்குறாரு. மக்களே ஒன்றும் இல்லை மக்களே, நான் இருக்கேன் நான் இருக்கேன் Senthil Balaji, உங்கள் Senthil Balaji அமைச்சர் நான் இருக்கேன். என்ன இது அர்த்தம்? உங்களுக்கு எப்படி நியூஸ் தெரியும்? உடனே நீங்கள் வர என்ன கடவுளா கடவுளா இல்லை ஜெட்டு வச்சிருக்கீங்களா? எங்கேயா பார்க்கிங் பண்ணி ஒரு கிரவுண்டில் இறக்கி விட்டு நீங்கள் வர்ற அளவுக்கு அந்த அளவுக்கு பெரிய ஆளா நீங்கள்? டிஎம்கே மட்டும் தான் பாதுகாப்பு கொடுத்துருந்தா இவ்வளோ சேதாரம் ஆயிருக்குமே, தேவையில்லை. எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் ஒன்றே ஒன்று தான். நீங்கள் என்னைக்கா இருந்தாலும் வேலுச்சாமரம் வந்து நின்று இங்கே வந்து சொல்லி ஹாஸ்பிட்டல் நின்று karur டிஸ்ட்ரிக்டில் சொல்கிறவன் இங்கே வேலுச்சாமரம் சொல்லி ஆகணும்.
செலெக்ஷன் பண்ண இடம் சரியில்லை.
ம்.
இவ்வளோ பெரிய ஒரு நடிகர் வர்றப்ப எல்லாம் பார்க்க வரப்போ இடம் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் விசாலமாக இருக்கணும். மெயின் ரோட்டில் வச்சுக்கிட்டு பார்த்தா எப்படி தெரியும்?
சரிங்க. ம்.
இது வந்து முத இடம் சூஸ் பண்ணதே தப்பு.
ஆ.
எடப்பாடி வந்தார், நீங்கள் பண்ணுங்க அப்படின்னாக்கா எடப்பாடிக்கு வர கூட்டம் என்ன, இவருக்கு வர கூட்டம் என்ன? இவருக்கு கூட்டம் எல்லா பக்கமும் வருதுன்னு தெரியும், எல்லாத்துக்கும் அதிகப்படியான கூட்டம் வருதுன்னு தெரியும்.
ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி இடம் ஒதுக்கி கொடுக்கணும்.
ம்.
அது ஒதுக்கி கொடுக்காத கவர்மெண்ட்டோட தப்பு.
ம்.
அதே மாதிரி பாதுகாப்பு பத்தாது.
ம். நீங்க பார்க்கும்போது போலீஸ் இங்க யாருமே இல்லையா?
போலீஸு இருந்தாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. கூட்டத்துக்குள்ளே இருந்தாங்களா என்னன்னு தெரியல. வெளியில் அவுட்டரில் இருந்தாங்க, அங்கெல்லாம் மியூ அந்த பக்கம்லாம் இருந்தாங்க.
ம்.
போலீஸ் இல்லைன்னு சொல்லலை.
ம்.
அதிகப்படியான போலீஸ் இருந்து இருந்தால் அப்புறம் போலீஸு வேறு எல்லாம் ஜனங்களை போட்டு அடிக்கவே அவங்க வேறு மிரண்டு ஓடுறாங்கல்ல, அடிதடி பண்ணுறாங்க இல்லைங்களா?
ம். ம், ம், ம். ம். இப்ப அந்த தடியடி நடந்ததுக்கு
அவ்வளோ கூட்டத்தில் தடி அடி வைக்கிறப்ப அவங்க ஆளுகளை ஒன்று பத்து பேரை சேர்த்து தள்ளுவாங்கள்ல, அவங்க மேலே அடி விழுவாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க, அந்த ரஸ்ஸில் நவுந்து போ கால் வைக்க இடமில்லாத இடத்துல வந்து அவங்க அடித்தடி பண்ணுறப்போ அவங்க முட்டி மோதி போகிறப்ப அவங்க பத்து பேர்த்த தள்ளுவாங்க கீழே.
ஆமா. ம், ம்.
அப்போ அவங்க எந்திரிக்க முடியாத சூழ்நிலை இருந்தால் அவங்க என்ன பண்ணுவாங்க, போட்டு மீச்சிட்டு போவாங்க. ஏறி மீச்சு போகிறப்ப அவங்க உயிருக்கு பாதுகாப்பு கிடையாது இல்லை.
ஆ.
அது மாதிரி வந்தது தான் இப்போ.
இப்ப போலீஸ் வந்து
இப்போ வந்து இதனால ஒன்றும் இல்லைங்க, எல்லாம் தள்ளு முள்ளு தான்.
ஆ.
ஆளுங்க வந்து எல்லாம் தள்ளு முள்ளு பண்ணதுனால இந்த பிரச்சனை.
ம்.
போட்டு கீழே விழுந்தவங்க எந்திரிக்க முடியாது, வயசானவங்க பெரியவங்க குழந்தைங்கெல்லாம் முடிய கீழே விழுந்தவங்க எந்திரிக்க முடியாமல் திடு திடுன்னு மேலே போய் விழுந்துட்டாங்க.
ம்.
விழுந்தது தான் மூச்சு திணறல் ஏற்பட்டு இறந்துருக்குறாங்க.
சரிங்க. இப்போ போலீஸ் வந்து அந்த மூலையிலயும், இந்த மூலையிலயும் தான் இருந்ததா சொல்றாங்க. திடீர்னு நடுவுல தடியடி நடத்துறதுக்கு காரணம் என்ன?
இல்லைங்க, தடியடினா கண்ட்ரோல் பண்ண வேண்டியதுதான்.
ஆ.
கண்ட்ரோல் பண்ணால் அவங்க வந்து அந்த கூட்டத்தை வந்து தடியடி பண்ணுறப்ப அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க மேலே அடி விழுவாங்க, வந்து பத்து பேர்த்த சேர்த்து தள்ளி விடுவாங்க.
ம்.
கையை காலை விரிச்சுட்டு தானே போகிறாங்க.
இல்ல அது புரியுது. நான் என்ன கேட்கிறேன்னா, அ தடியடி நடத்துறதுக்கான காரணம்னு ஒண்ணு இருக்கும்ல.
ஆ
அதுக்கு என்ன காரணம்?
காரணம் கண்ட்ரோல், கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் தடியை நடத்தினோம் அவங்க சொல்லுவாங்க. அவங்க தரப்பில் வந்து அதுதான் சொல்லுவாங்க.
ஆ. ஆ.
ஆனால் வந்து அது முதவே செஞ்சுருக்கணும். அந்த வர நேரத்துக்கு செஞ்சு இது பண்ணால் கூட்டத்தில் எல்லாம் தள்ளு முள்ளு தானே ஏற்படும்.
ம். இப்போ
அதில் விழுந்தது தாங்க தள்ளு முள்ளு தான் காரணம்.